ஏக்கா, கேஸ் அடுப்புல வைக்க வேண்டியதானக்கா? இதை என்ன விறகு போட்டு வச்சிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரம் ஆகாக்கா? அதுலயே காத்துட்டு இருக்கணும், எரியுதா எரியலையான்னு. நளினி, கேஸ் தீர்ந்துட்டு பாரு, அதான் இந்த அடுப்பை வெளில எடுத்து வச்சு பண்ணியேன். ஏக்கா, கேஸ் தீர்ந்தா என்கிட்ட கேட்டுற வேண்டியதானக்கா? ஒரு ஃபுல் குத்தி இருக்கு தெரியுமா? அப்படியா, சரி பரவாயில்ல. என்ன நளினி, நீச்சல் அடிச்சா வந்தா? நான் நீச்சல் அடிச்சு வந்தா நீங்களும் நீச்சல் அடிச்சு தான் வந்திருப்பீங்க. என் வீட்டு வழியா தானே நீங்களும் வரணும். இப்போ நான் என்ன கேட்டேன்னு இவ்வளவு டென்ஷன் ஆகுறா? சுமதி, உன் தங்கச்சி ராணி எப்ப வர வீட்டுக்கு? ஏக்கா, அவங்க மதியம் சாப்பாட்டுக்கு கரெக்டா வந்துருவாங்க அக்கா. ஏமா, எனக்கு பசிக்குதும்மா. மதியம் நீங்க பிரியாணி வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தானே நான் மார்னிங் சாப்பிடாமலே இருக்கேன். மக்களே, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். இப்பதானே இந்த சமையல் தொடங்கி இருக்கேன். உனக்கு பசிக்குதுன்னா காலத்து இட்லி வச்சது உண்டு, அதை போய் எடுத்து சாப்பிடு. சகுந்தலா வாடி, அங்க போய் விளையாட போவோம். இவங்க வச்சு முடிஞ்ச அப்புறம் வரலாம். ஆ சரிடி. சுமதி அக்கா. என்ன சுபத்ரா? ஏக்கா, இந்த அடுப்புல நம்ம பாயசத்தை வச்சிருவோமாக்கா? சரி சுபத்ரா, இதுல வைப்போம். சுமதி. என்னக்கா, வேற வேலை ஏதாவது இருக்கா? நான் ஏதாவது செய்யணுமா? இல்லக்கா, வேண்டாக்கா. ஏக்கா, இந்த பக்கம் உள்ள அடுப்பு கொஞ்சமா தீ எரியுது பாருங்க. இதுல உள்ள தண்ணி அதுல வடிஞ்சிருக்கும் பாத்தியா, அதான் கொஞ்சமா எரியுது போல. என்ன மக்களே வந்தனா, நீ இதுலயே இருக்க, அவங்க கூட போய் விளையாட வேண்டியதானே? ஏக்கா, அவளுக்கு உடம்பு முடியலக்கா, அதான் ஒரு இடமும் போகக்கூடாது, இதுலயே இருக்கன்னு சொல்லியிருக்கேன். அதானே பார்த்தேன் வந்த நேரத்துல இருந்தே வந்தனா அமைதியா இருக்க, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமன்னு. உடம்பு முடியல இல்லையா மக்களே? உள்ள போய் படுத்திக்கா. இல்ல ஆண்டி, நான் இதுல இருக்கேன். ஏக்கா கிண்டி விட்டீங்களாக்கா? நல்லா மணம் மணக்குது இல்லக்கா? ஆமா பாரு, இடையில இடையில கிண்டி விட்டேன். சுமதி அக்கா, நல்லா கிண்டிட்டீங்களாக்கா? அடியில எல்லாம் நல்லா கிண்டி வைக்கணும்க்கா. என்னால முடிஞ்ச அளவு கிண்டி இருக்கேன் பாரு, அடி ஓர போக முடியல பாரு. இது எனக்கு ஹைட் எத்தல பாத்தியா, அதான் ப்ராப்ளம். ஏக்கா, குட்டி ஸ்டூல் எடுத்துட்டு வரட்டாக்கா? அதுக்கு மேலே யாரும் நின்னு கிண்டுங்கக்கா. இப்பதான் சமைச்சு முடிஞ்சிடல, இனி எதுக்கு ஸ்டூலு? என்ன சிட்டு, என்ன வசந்தரா, நீங்க ரெண்டு பேரும் வர நேரம் இப்படியா வரணும்? கொஞ்சம் முன்னாடி வந்து சமைச்சதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்கலாம் இல்ல? சமைச்சு முடிஞ்சதான் கரெக்டா வாரீங்க.
ஏக்கா, போன இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிட்டக்கா வரக்கு. என்னக்கா, பிரியாணி நல்ல வாசனையா இருக்கு. இஞ்சி பூண்டுல நிறைய போட்டீங்களோ? நல்ல வாசனையா இருக்கக்கா. ஐயோ, யாரக்கா செய்தது? என்ன சுமதியம்மா, நீங்களா செய்தீங்க? நல்லா மணக்குதே. இஞ்சி பூண்டுல நிறைய போட்டீங்களோ? கப கமன்னு இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கட்டா?
நான் மட்டும் எங்க செய்தேன், எல்லாரும் சேர்ந்து செய்தேன்.
சரி, நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படின்னு சொல்லு. என்ன சிட்டு நீ பண்ற? பானைக்குள்ள விழுந்துறாத, எல்லாரும் சாப்பிட்டேதாக்கும்.
நல்ல டேஸ்டா இருக்கு. நானும் இப்படிதான் ட்ரை பண்ணுவேன்க்கா. நான் பண்ணியதும் இதே டேஸ்ட் தான்க்கா இருக்கும். ஏக்கா, நானே யூடியூப்பை பார்த்து பிரியாணி எல்லாம் வைப்பேன்க்கா. என் பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு நல்ல டேஸ்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. மாமியார் நாத்தனார் விழுந்து விழுந்து சாப்பிடுவாங்க அக்கா. என்ன டேஸ்டா இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமாக்கா? கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
அப்படியா சிட்டு? ஒரு நாள் நீ தந்தியா நீ செய்ய பிரியாணியில, நாங்களும் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கட்டு.
ஆமா, வாய் திறந்தாலே பொய் தான் சொல்லுவா. இதை இவ யூடியூப் பார்த்து பிரியாணி செய்தாளாம். எல்லா வீட்லயும் மீன் குழம்பு தருவீங்களா, அந்த குழம்பு தருவீங்களா, இந்த குழம்பு தருவீங்களான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போறவா. என்னைக்கு வீட்ல இவ சமைப்பா?
ஏக்கா, நான் எங்க வீட்டில் உள்ளவங்க சாப்பிடிய அளவுதான்க்கா அரிசியே போடுவேன். இதுல அவங்களுக்கே சாப்பிட பத்தாது, இதுல உங்களுக்கு தர முடியுமாக்கா?
என்ன சிட்டு, எங்க வீட்ல இருந்து கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போற, நீ வைக்கிறதுல எங்களுக்கும் கொஞ்சம் தரலாம் இல்ல?
சரி அக்கா, அடுத்த டைம் பண்ணும்போது கொஞ்சம் போல கொண்டு தரேன்.
ஆமா, இவ வைக்கிறத மனுஷன் சாப்பிடுவானா? அதான் எல்லா வீட்டில் பையன் குழம்பு தருவீங்களா அது தருவீங்களான்னு வாங்கிட்டு போறா.
ஏக்கா, பிரியாணிக்கு எல்லாம் கரெக்டா நீங்க போடுறீங்க அக்கா. சரிசமமா எல்லாம் போட்டு நல்ல பிரியாணி நல்ல டேஸ்டா இருக்காக்கா. உங்க தங்கச்சி குடும்பம் எல்லாம் எப்போ வருவாங்கக்கா?
அவங்க இப்ப வந்துட்டே இருக்க நேரம் தான், பிள்ளைங்க எல்லாரும் வராங்களாம். என்னக்கா வர ஃபர்ஸ்ட் நாளே பிரியாணி எல்லாம் அடிப்பொலியா வச்சு கொடுக்குறீங்க போல. எத்தனை நாள் நிப்பாங்கக்கா?
தெரியல, கூடுதலா அவங்க இந்த ஊர்ல தான் இருப்பாங்க போல. அவளுக்கு இந்த இடத்துல ஒரு சொத்து இருக்கு பாத்தியா, அதுல வீடு வைப்பான்னு நினைக்கிறேன். இங்க இருந்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு போகணும் வசதியா இருக்கும் போல.
அப்படியாக்கா?
ஆமா பாரு சுபத்ரா.
அப்ப நீங்க எப்போ இனி தங்கச்சி நீங்களும் தான் சேர்ந்து இருப்பீங்க. நளினி அக்காவை கூட மறந்துடுவீங்க இல்லக்கா?
அது என்ன உங்களுக்கு சுமதி அக்கா எல்லாட்டும் பேசுற போலதான் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது என்ன எப்ப பார்த்தாலும் சுமதி அக்கா விட்டு நல்ல கம்பெனி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன உங்களுக்கு பழக்கம்?
எதுக்கு நீங்க இப்ப கத்துனீங்க? நான் விளையாட்டு தானே சொன்னேன். விளையாட்டு சொன்னா அதை விளையாட்டு போல எடுத்துருக்கீங்க. அதுக்கு எதுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் போறேன்ப்பா, உங்ககிட்ட மனுஷன் இருக்க முடியாது.
ஏய் என்ன ரெண்டோரா இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டு இப்ப என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க.
ஏக்கா, நான் வீடு போயிட்டு வரேன்க்கா. உங்க தங்கச்சி வரும்போது வரேன்க்கா. வந்தனா வா மக்களே, போவோம் வீட்டுக்கு.
எம்மா எப்பமா போறது? எவ்வளவு நேரம் ஆகுது நாங்க கிளம்பி?
ஒரு 5 நிமிஷம் மக்களே, அப்பா இப்ப கிளம்பி வந்துருவாங்க, போயிடலாம் நம்ம.
என்ன ராணி, கிளம்போமா?
என்னங்க எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்கீங்க? பசங்க கிளம்பி அப்பவே கேட்டுட்டு இருக்காங்க போவோம் போவோன்னு. நீங்க இவ்வளவு நேரம் ஆகுது, வாங்க போவோம், அங்க எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க நமக்கு.
என்ன உனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது அக்காவை பாக்கியதுல?
ஆமா, உங்களுக்கு என்ன தெரியும்? எத்தனை வருஷம் தெரியுமா என் அக்காவை பார்க்காம இருந்திருக்கேன். இன்னை பார்க்க போற எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எல்லாம் உங்களால.
சரி சரி, திரும்ப புலம்பாத, வா போவோம். மக்களே வாங்க போவோம் நம்ம.
சரிப்பா.
சுமதி அக்கா. என்ன வசந்தரா? ஏக்கா, எங்க வராங்கன்னு ஒருக்கா ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே? அப்படியா? ஃபோனை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லையே. ஏக்கா, தங்கச்சி சவுண்டு போல இருக்கு, வந்துட்டா பாரு. என்னக்கா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? இவ்வளவு நாள் இந்த அக்காவை மறந்துட்ட பாத்தியா? பக்க தெருவுலயே இருந்துட்டு வந்து பார்க்கல பாத்தியா? சுபத்ரா, சுமதி அக்காவும் அவங்க தங்கச்சியும் ஒன்னே போல இருக்கிறாங்க. ஆனா அக்கா சொன்னதே இல்லைல்ல. ஆமா பாரு, அதான் எனக்கு ஷாக்கா இருக்கு. அவங்க தங்கச்சி மட்டும்தான் வந்தாங்களா? எல்லாரும் வருவாங்கன்னு தானே சுமதி அக்கா சொன்னாங்க. ஆமா பாரு, நீ மட்டுமா வந்த தங்கச்சி? பிள்ளைங்க மாப்பிள்ளை எல்லாம் எங்க? அவங்க வந்திருக்காங்க அக்கா, நான் கூப்பிட்டேன். எத்தா? சுமதி அக்கா, நீங்க சொல்லவே இல்ல உங்க தங்கச்சி உங்களையே போல இருக்கிறாங்கன்னு. நாங்க ரெண்டு பேரும் ரெட்டை பறவை, அதான் ஒண்ணு போல இருக்கோம். அக்கா.
அண்ணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா தம்பி, நல்லா இருக்கேன். நீங்க பிள்ளைங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அண்ணி.
நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. இதா குழந்தைங்க. ஆமாக்கா. தங்கங்களா, எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க பெரியம்மா, உங்க அம்மைக்கு அக்கா.
நாங்க நல்லா இருக்கோம் பெரியம்மா. எங்க அம்மா உங்களை என்னைக்கும் சொல்லுவாங்க, எனக்கு ஒரு அக்கா உண்டு, என்ன போலே தான் இருக்கணும்.
அப்படியா மக்களே? சரி, எல்லாரும் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பிடும். சாப்பாடு ரெடியா இருக்கு. தங்கச்சி, இவங்க எல்லாரும் என் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க. அப்படியாக்கா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க அக்கா உங்களை சொல்லாத நாளே இல்லை. என் தங்கச்சியை நான் ஒரு நாள் பார்க்க மாட்டேனா, பக்கத்து தெருவில் இருந்துட்டே வர மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியா? எனக்கு என் அக்காவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் ஒவ்வொரு நாளும் அவளை பார்க்க மாட்டேனான்னு. இனி இங்கே தான் இந்த இடத்துல தான் ஒரு வீடு வச்சு இருக்கலான்னு இருக்கோம். அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம். சரி அக்கா, நீங்கள் போய் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கும்.
ஏ அழுமூஞ்சி, இவ்வளவு நாளும் அழுதது போதாதா? இப்போ அழுதுட்டு இருக்க? உன் அக்காவை பார்த்தாச்சு இல்ல, இனி இங்க தானே இருக்க போறீங்க, அதுக்கப்புறம் என்ன?